வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி அதை குறித்து பார்க்க போறோம்னா, வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கான அந்த ஸ்கோப்பை பற்றி பார்க்க போகிறோம். வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்காக பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசுகள் வந்து லோன் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வெளிநாட்டில் படிக்கலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, தாட்கோ டிபார்ட்மெண்ட் மூலமாக வந்துட்டு வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்காக வந்து கடன் உதவியெல்லாம் வழங்குறாங்க. அதை வாங்கிட்டு கூட அவங்க வெளிநாட்டில் போய் படிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு கூட தமிழக அரசு கொண்டு வந்தாங்க அயலக தமிழர்களுக்காக. அதுவும் அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதையும் அந்த மருத்துவ காப்பீடும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, தாட்கோ டிபார்ட்மெண்ட் மூலமாக டஃபில், ஐஎல்டிஎஸ் போன்ற என்ட்ரன்ஸ் எக்ஸாம்களுக்கும் வந்துட்டு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பு மூலமாக வெளிநாட்டில் போய்ட்டு நல்லா படித்து அவங்க அங்கேயே டிகிரியெல்லாம் வாங்க முடியும். அந்த ஒரு அப்டேட் தான். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, இப்போ மாநில அரசு வந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வந்து கல்வி கடனை வந்து ரத்து பண்ணாங்க. இதெல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.